வணக்கம் நேயர்களே. பூஜை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அனைவரும் பூஜை செய்யும் முன் சரியான ஏற்பாடுகளை செஞ்சிருப்பீங்க. ஆனால் முறைப்படி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன வகையான பூஜைகள் இருக்குன்னு பார்க்கலாம். சுவாமி படங்களையும் பூஜை மேஜையையும் பூஜை அறையையும் வாரம் ஒரு முறையாவது துடைக்க வேண்டும். விளக்கை வெள்ளி செவ்வாய்க்கிழமை தவிர்த்து மற்ற நாட்களில் சுத்தம் செய்தால் நல்லது. பெரிய விளக்காக இருந்தால் வாரம் 1 அல்லது 2 முறை சுத்தம் செய்யலாம். முந்தின நாள் சுவாமிக்கு வைத்த பூக்களை, அதாவது காய்ந்த பூக்களை கால் மிதிப்படாத இடத்தில் செடிகளுக்கு அடியிலோ அல்லது வீட்டு கூரை மீதோ போடவும். விளக்கை ஏற்றும் போது தினமும் புது திரியிட்டு விளக்கேற்றினால் நல்லது. விளக்கிற்கு திரி போடும்போது இரட்டை திரி போடவும். சுவாமியின் இடதுபுறம் சாம்பிராணி காட்டும் தூபக்கரண்டியையும் வலதுபுறம் கற்பூரத்தட்டையும் வைக்கவும். சுவாமிக்கு NEIVEDYAM படைக்கும்போது தளவாழ இலை போட்டு படைத்தால் நல்லது. இல்லாவிட்டால் ஒரு தட்டத்தில் இலை போட்டு அதன் மேல் நைவேத்தியத்தை படைப்பது நல்லது. நைவேத்தியம் படைக்கும்போது சுவாமியின் இடதுபுறம் பழங்களையும் வலதுபுறம் பலகாரங்களையும் வைக்கவும். மண் சட்டியில் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்தாலும் சிறப்பு. அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு வகை வகையான பிரசாதங்கள் மடப்பள்ளியில் தயாரானாலும் அவர் தங்கம் வெள்ளி என வகை வகையான பாத்திரங்கள் இருந்தாலும் அவருக்கு தினமும் புது மண் சட்டியில் பிரசாதங்களை படைக்கிறார்கள். எவ்வளவு எளிமையான நைவேத்தியமாக இருந்தாலும் நாம் மனதொன்றி செய்தால் அந்த பரம்பொருள் ஏற்றுக்கொள்வார். நைவேத்தியம் படைக்கும்போது சுவாமிக்குனே ஒரு தனி கரண்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கரண்டியை நம்ம உபயோகப்படுத்தாம சுவாமிக்குனே தனியாக வச்சுக்கோங்க. அதே போல் பூஜைக்கு தேவையான நெய்யை வீட்லேயே மாடு இருந்து நாமளே சொந்தமாக நெய் தயாரித்தோம்னா ரொம்ப நல்லது, சுத்தமாக இருக்கும். இல்லை கடைகளில் வாங்குறதுனாலும் சுத்தமான நெய்யாக பார்த்து வாங்கிக்கோங்க. கலப்பட நெய் வாங்க வேண்டாம். சுவாமிக்கு எந்த நெய்வேத்தியம் படைச்சாலும் அதில் ஒரு 4 சொட்டு நெய் விட்டுட்டோம்னா அதாவது நெய் அன்ன தோஷத்தை நீக்கும் சிறப்புடையது. நாம் NEIVEDYAM தயாரிக்கிறப்பவோ வேறு ஏதாவது சிறு தவறுகள் செய்திருந்தாலும் இந்த 4 சொட்டு நெய்யை மேலே விட்டோம்னா அந்த தோஷங்கள் நீங்கிவிடும். அதனால் ஒரு 4 சொட்டு நெய் விட்டுருங்க மேலே. அப்புறம் சுவாமிக்கு படைக்கிற நெய்யை தனியாக வச்சுருங்க. வீட்டில் நம்ம உபயோகப்படுத்துகிற நெய்யை தனியாக வச்சுக்கோங்க. தீபாராதனை மற்ற ஆராதனைகள் காட்டும்போது மணி அடித்து பூஜை செய்து அந்த பரம்பொருளை குறித்து பாடல்கள், நாமங்கள், ஸ்லோகங்களை சொல்வது நல்லது. பூஜை செய்யும்போது ஊதுபத்தி, தீபம் இவற்றை வாயினால் ஊதி அணைக்கக்கூடாது. பூஜை முடித்து தீர்த்தம் பருகிய பிறகு மீதமுள்ள தீர்த்தத்தை மறுநாள் காலையில் செடிகள், மரங்களுக்கு ஊற்றலாம். பூச்செடிகளுக்கும் ஊற்றலாம். கீழே தரையில் ஊற்றக்கூடாது. சுவாமிக்கு படைத்த பிரசாதங்களை இனிப்புகள் சாப்பாடாக இருந்தால் மறுநாள் காலை காக்கா, குருவி இவற்றுக்கு வைக்கலாம். பழங்களை பசுமாட்டிற்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். மீதமுள்ள பழங்களை நாமும் சாப்பிடலாம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் பூஜை நேரத்தில் ஒரு 10 நிமிடமாவது சுவாமியை வணங்கி அவரின் பாடல்களை பாடுவது சிறப்பு. திருவிளக்கு எண்ணெய் தீர்ந்து அணையும் முன் பெண்கள் மலர் கொண்டு தீபத்தை அணைப்பது நல்லது. பெண்கள் தான் இதை செய்ய வேண்டும். ஆண்கள் தீபத்தை அணைக்கக்கூடாது. இப்போ பூஜை வகைகள் என்னென்னு பார்க்கலாம். தினமும் கோயில்களில் செய்வது நித்திய பூஜை. ஏதாவது வேண்டுதல்களுக்காக செய்வது காமிய பூஜை. திருவிழா காலங்களில் செய்வது நைமித்திக பூஜை. 5 தெய்வங்களை, அதாவது பஞ்சமூர்த்திகளை பூஜிப்பது பஞ்சாயதன பூஜை. அதில் 2 வகைகள் உண்டு. சிவ பஞ்சாயதன பூஜை. இதில் சிவலிங்கத்தை நடுவில் வைத்து சுற்றிலும் விநாயகர், சூரியன், அம்பாள், பெருமாளை வைத்து பூஜிப்பது. அடுத்து விஷ்ணு பஞ்சாயதன பூஜை. நடுவில் பெருமாளை வைத்து சுற்றிலும் விக்னேஸ்வரர், துர்க்கை, வைஷ்ணவி, மகாலட்சுமி, கருடன் இவர்களை வைத்து பூஜிப்பது. அனைவரும் அனைத்து பூஜைகளையும் முறைப்படி செய்து அந்த பரம்பொருளின் அருள் பெறுவோமாக. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க HONEY BEES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. நன்றி, வணக்கம்.